சோசியல் மீடியால ஒரு பெரிய மாஸ் இது இருக்கு ராகுல் காந்திக்கு. அது வாக்குகளா மாறுறதுல சில சிக்கல்கள் இருக்கும். அதெல்லாம் இன்னும் எப்படி களையணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அது எங்கள்கிட்ட சில பிரச்சனைகள் எங்கள் கட்சியில் கடந்த காலத்தில் இருந்துச்சு. ஆர்கனைசேஷன் வேற, ஓட் பேங்க் வேற. Organisation with vote bank. Organisation setup என்பதை நாம் என்னென்ன செஞ்சிருக்கோன்றது சொல்லணும். காங்கிரஸ் பேரியக்கம் என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்திருக்கு, என்னென்ன திட்டங்களை அமல்படுத்தியிருக்கு, என்னென்ன நன்மைகளை செஞ்சிருக்கு, என்னென்ன தீமைகளை ஒழித்திருக்கு. இந்த தேசத்துடைய எல்லா மக்களுக்குமான ஒரு பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். இந்த மதத்திற்கு, அந்த மதத்திற்கு, இந்த சாதிக்கு, இந்த மொழிக்கான கிடையாது. எல்லா மதத்திற்கான கட்சி, எல்லா மொழிக்குமான கட்சி, எல்லா சாதிக்குமான கட்சி, எல்லா மக்களுக்குமான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். அப்ப என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க? இப்ப நீட்டை பத்தி பேசுறாங்க. NEET வந்து 7 ஆண்டுகள்லயே எவ்வளவு பெரிய ஊழல், 70 முறை கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிருக்கு. ஆனா UPSC, Union Public Service Commission, Jawaharlal Nehru கொண்டு வந்தார். இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க பாப்போம். இது மாதிரி இதெல்லாம் சொல்லி இருக்கணும். சொல்ல தவறிட்டான்.
அதே ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, ஒரு கமர்ஷியல் எக்ஸாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
பணம் உள்ளவர்களுக்கு, வசதி உள்ளவர்களுக்கு தான் நீட்டு.
இதுக்கு
கிராமப்புற மாணவர்களுக்கோ அரசு பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்களுக்கு இது கிடையாது, கிட்ட கூட போக முடியாது. அரியலூர் அனிதா மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறாங்க எல்லாமே. அப்ப எதற்கு இந்த NEET? யூனிஃபார்ம் சிலபஸ் வேணும். சிபிஎஸ்சி ஒருத்தன் படிக்கிறான், சிபிஎஸ்சியில் யார் படிக்க முடியும்? கிராமத்தில் இருக்கிறவன் படிக்க முடியுமா? ஏழை எளிய குழந்தைகள் படிக்க முடியுமா?
வசதியானவங்க மட்டும் தான் படிக்கணும்.
படிக்க முடியாது. மெட்ரிகுலேஷன் படிக்கிறான், ஆங்கிலோ இந்தியன்ல படிக்கிறான், எது எதுலேயும் படிக்கிறாங்க. ஆனால் அந்த சமச்சீர் சிலபஸ், சமச்சீர் கல்வி, எல்லோருக்குமான சிலபஸ் தமிழ்நாட்டில் என்னைக்கு வருதோ, கிராமப்புறம்னும் ஒரே படிப்பு, ஒரே கல்வி. அம்பானி அதானி வீட்டு பையன் இங்க இருக்கிறான்னா அவனுக்கும் ஒரே கல்வி. இந்த ஈக்குவல் எஜுகேஷன் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீ என்ன காம்படிஷன் வச்சுக்கலாம். ஆனா ஈக்குவல் எஜுகேஷன் கிடையாதுங்க. ஒருத்தனுக்கு ஒரு எஜுகேஷன் இருக்கு. சிபிஎஸ்சி படிச்சவன் ஆங்கிலத்துல புலமை உள்ளவனா இருப்பான், அவன் ஈஸியா பாஸ் பண்ணுவான். அதை கிராமப்புறத்துல ஒரு குக்கிராமத்துல ஒரு அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்க எப்படி இதை பாஸ் பண்ணும்? 720 மார்க் எடுக்க முடியுமா? 500 எடுக்க முடியுமா? 400 எடுக்க முடியுமா? பெரிய கேள்வி. அங்கேயால் தான் நாங்க சொல்ற தொடர்ந்து எந்தெந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ எடுத்துக்கணும், ஏற்றுக்கொள்ளாத மாநிலத்தை நீ விட்டுடணும். அதுதான் எங்க தலைவர் ராகுல் காந்தியும் தேர்தலுடைய வாக்குறுதியில சொன்னார். State government will decide.
இதுக்கப்புறம் NEET தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்தியா கூட்டணி எப்படி கையாளும்?
தொடர்ந்து எதிர்ப்பும். இந்த NTAன்னு சொல்றாங்க, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அவனே தவறு பண்ணியிருக்கான். அதுல 55 லட்சம் கொடுத்தால் பொது அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி 35 லட்சம் கொடுத்தால் தனியார் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, இப்படிலாம் பேசுறாங்க. செய்தியெல்லாம் பத்திரிகையில் வந்துட்டு இருக்கு. உதித் சூர்யா கேஸ், ஒண்ணுமே படிக்க முடியாது, வகுப்புல உட்காந்து கோப்ப பண்ண முடியல, அவரு பாஸ் பண்ணிட்டு வந்து இங்க மெடிக்கல்ல சேர்றாரு. ஆசிரியர்கள் பேராசிரியர்லாம் கேட்குறாங்க, உனக்கும் சயின்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை, உனக்கும் பயாலஜிக்கும் சம்மந்தம் இல்லை, கெமிஸ்ட்ரிக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, ஒரு வார்த்தை உன்னால பேச முடியல, நீ எப்படி பாஸ் பண்ணன்னு கேட்குறாங்க. அந்த ஐயத்தின் அடிப்படையில் தான் இந்த வழக்கா மாறுது.
இப்போ நீட் ஒரு பெரிய, நீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஊழல் இருக்குன்னு சொல்றீங்க.
நீட்டு தேவையில்லை, பெரிய ஊழல் இருக்கு. பைஜூ நிறுவனம், பல கல்வி நிறுவனங்கள் லட்சக்கணக்கான கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்கிறாங்க.